Hello friends, welcome back to my channel Radhika Vijayakumar lifestyle vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி, அதாவது பச்சை தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மல் ரெட்டு தக்காளி, அந்த பழுத்த தக்காளியில் ஊறுகாய் பண்ணுவோம். பச்சை தக்காளிலையும் ஊறுகாய் பண்ணலாம். அது நிறைய பேர் பண்ணுவா. இப்போ நான் பண்ண போகிறேன். ஏன்னா திடீர்னு நேற்று எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு எனக்கு பச்சை தக்காளி ஊறுகாய் பண்ணி கொடு அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டார். அது நல்ல நல்ல ஒரு கெட்டியாக இருந்தால் தான் அது பண்ண முடியும். குழ குழன்னு இருந்தால் பண்ணக்கூடாது. அதை இப்போ நறுக்கி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். அதை வந்து ஊறுகாய் எப்படி போடுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை தக்காளியை இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி ஊறுகாய் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு ரெண்டு பிடி பச்சை தக்காளி எடுத்து குக்கர்லேயும் வேக வச்சு வச்சுருக்கேன். அப்படி சும்மா அதை கூட்டு பண்ணலாம், எனக்கு பச்சை தக்காளி கூட்டும் ரொம்ப பிடிக்கும், கூட்டு பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அது செய்முறையை காமிக்க முடியுமான்னு தெரியல, டைம் இல்லை. ஊறுகாய் மட்டும் இன்றைக்கி வீடியோ போடுறேன். ஊறுகாய்க்கு தக்காளி, பச்சை தக்காளி ஊறுகாய்க்கு முதல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு, எந்த எண்ணெய் வேணால் விட்டுக்கலாம். இதுக்கு இப்போ இந்த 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 பொடி ஒன்று பண்ணிக்கணும். அதுக்கு ஊறுகாய்க்கு விடும்பொழுது நல்லெண்ணெய் தான் காய்ச்சி ஊற்றணும். இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம், இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்காக பொரிச்சிக்கலாம். அப்புறம் வேணால் பொடியை கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம். இது பொடி இதுலேருந்து இந்த பொடி பண்ணுறதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட போகிறோம் இந்த இந்த ஊறுகாய்க்கு. அதனால் எவ்வளோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் இன்னும் நெல்லிக்காய் ஊறுகாய், அந்த மாதிரி வெந்தய மாங்காய் அதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் ஆகுனா கூட கூட பண்ணிக்கோங்க. இதுவே மிஞ்சும் இது நான் போட்டதே. அதனால் அது போகிறோம். அப்புறம் மிளகா வத்தல் எல்லாம் போட்டு வறுத்துக்கணும். முதல்ல இந்த எண்ணெயை கொஞ்சம் இதில் பொரிச்சுக்கணும் எண்ணெயில், அப்புறம் தான் வெந்தயம். அப்புறம் மிளகா வத்தல் ஒரு எட்டு பத்து மிளகா போட்டிருக்கேன். இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம் காரத்துக்கு. அப்படியும் போடலைன்னா பச்சை மிளகா அப்படி இருக்குல்ல, வரட்டு மிளகா அப்படி, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஊறுகாயில். இது நல்லா கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்துடணும்.
நல்லா வறுபட்டுடுத்து, வெந்தயம் வெடிச்சு கொடுத்து நல்லா. இப்போ அது வந்து சின்ன சின்ன மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதில் மாற்றிண்டு இது ஒரு பொடியாக அரைச்சி வச்சு. சரி, இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்சதை ஃபேனில் ஆற வச்சுருக்கேன். அது ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தக்காளியை வதக்கின்றலாம் எண்ணெயை ஊற்றி. சரியா? அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஓகே, இதை பாருங்க, குழம்பு இது கூட்டு கொதிக்கிறது. இந்த சின்ன கொஞ்சோண்டு இந்த தக்காளி தக்காளி காயே எடுத்து கூட்டு பண்ணினேன்னு சொன்னேன்ல, அதுதான். இது ஒன்றும் பெரிய அரைச்சி விட்டு அதெல்லாம் பண்ணல. வெறும் வேக வச்சுட்டு துவரம்பருப்பு நம்ம ரசத்துக்கு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, ரசத்துக்கோ சாம்பாருக்கோ அது ரசம் கொதிச்சுன்னு இருக்கு. அதோடு அதை ஒரு கரண்டி எடுத்து இதில் போட்டு தேங்காய் போட்டு எல்லாம் தாளித்து கொட்ட வேண்டியதான். ஜீரகம் கடுகு தாளித்து கொட்டினா இந்த கூட்டு. அதனால தான் அதை பண்ணி காமிக்கலை. இன்னும் பெரிய இந்த கூட்டு இல்லை, இது சும்மா சாதாரண இந்த கரைச்சி விடாத ஒரு கூட்டு. அது எனக்கு ஒத்திக்கு தானே, எல்லாம் ஸ்கூல் ஆஃபீஸ் போயிட்டான், எனக்கு ஒத்திக்கு தானே ரசமும் கூட்டுமும் பண்ணிக்கலாம். எப்படியும் இவர் கேட்டார், இதை ஊறுகாய் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம பண்ணின்னு இருக்கோம். சரி, இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த ஊறுகாய்க்கு வதக்கிக்கலாம். சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா மாமி ரொம்ப பேசுகிறள் அப்படின்னு கமெண்ட் அடிப்பா. எதுக்கு பாப்பாப்பா, இல்லை மனுஷா பேசுறது கூடவா இப்போ அவ்வளோ டைம் இல்லையா எல்லாருக்கும் அப்படின்னு தான் இருக்குல்ல. பேச்சே குறைஞ்சி போயிடுது ஃபோன்னால். இப்போ இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறவாள் பேச்சை கூட ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்குறதுக்கு கூட நான் ஒன்றும் பெருசாக லெக்சர் கொடுக்கல. லெக்சர் கொடுக்குற வேறு சேனல் வச்சுருக்கேன் நான். பெரியவா மகா பெரியவாளை பற்றியும் மகான்களை பற்றியும் லெக்சர் கொடுக்குறதுக்குன்னே தனி சேனல் இருக்குது எனக்கு. பட் ஸ்டில் சில சில விஷயங்கள் அப்படியே பேசிகிட்டே நம்ம பண்ணினா ஒரு ஜாலியாக தானே இருக்கும் இல்லையா? ஊறுகான்னா நமக்கு இந்த ஊறுகாய் இல்லாமல் இறங்காது நிறையா பேருக்கு. அது மாதிரி தான் நானும் இந்த மாதிரி எதையா பேசி வச்சு விட்றேன். ஆனால் மாமி ரொம்ப பேசுகிறேன் அப்படிங்கிறா. பேசலை பிடிக்கலன்னா அடுத்த சேனலில் எந்த மாமி பேசலையோ அவள் அவள் ஊறுகாய் பண்ணுறத பாருங்கோ, அவ்வளோதானே இல்லையா? இது யாரும் யாரையும் வந்து கம்பல் பண்ணி நீங்கள் பார்த்து தான் ஆகணும் அப்படின்லாம் யாரும் சொல்லவே இல்லையே. பேசுறதுக்கே பிடிக்கல, பேசுகிற பேசுகிறத பார்க்குறவாளே பிடிக்கலன்னா, பேசுகிறத பேசுகிறவாளை பார்க்கவே பிடிக்கலன்னா அப்புறம் என்ன இருக்குன்னு தெரியல. ஏதோ நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது தான் இதையே நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப பிஸி டைமில் போய் இந்த இதெல்லாம் நம்ம பார்ப்போமா இல்லையா? ஃப்ரீயாக இருக்கும்போதே பார்க்க போகிறோம். அப்போ என்ன பேசிட்டு பண்ணால் என்ன? நான் எனக்குமே டைம் கிடையாது, கிளாஸஸ் இருக்குது. இதுக்கு கொஞ்சோண்டு கடுகு தாளித்து கொட்டிக்கணும். கடுகு போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன் நான். இதுக்கு என்ன கடலெண்ணெய் கிடையாது, நல்லெண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். கடுகு நல்லா தாராளமாக தான். எனக்கு ஊறுகாய்க்கு நிறையா கடுகு இருந்தால் தான் பிடிக்கும். அண்ட் அண்ட் ஆல்சோ ஒரு கடுகுங்கிறது ஒரு ப்ரிசர்வேட்டிவ்னால நல்லா வந்து வெடிக்கட்டும் கடுகு. அப்புறம் அந்த இதை போடுவோம், தக்காளியை போடுவோம். கடுகு வெடிக்க வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து, வெடிக்க வெடி ஆல்மோஸ்ட்டு வெடிச்சுடுத்து.
தக்காளியை போட்டுடலாம். ஜாக்கிரதையாக போடுங்க எண்ணெயில் போடும்போது. வேகமாக போட்டால் கையில் தெளிச்சு விடுறது. வீர தழும்புகள்லாம் கையில் நமக்கெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குமே. அதான் எங்கே இப்போ இதை எடுக்கும்போது அதை அது சுடும், அதை எடுக்கும்போது இதை சுடும். கேட்டால் சமைக்க தெரியலம்பா நம்மளை. எப்படியோ ஒன்று கையில் தெளிச்சு விடுறது, சுட்டுடுறது இல்லையா? இந்த நன்னா இது வந்து வதங்கணும், நல்லா வதங்கணும். நல்லா தொட்டு பார்த்தா நசுங்குற நசுங்குற அளவுக்கு இருக்கணும். இப்படி இப்படி எடுத்து பார்த்தா இது நசுங்கணும். நசுங்கினா அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பொடிச்ச பொடியை வந்து ஆட் பண்ணணும். அது வரைக்கும் அது வந்து நல்லா வதங்கும். வதங்கின அப்புறம் காமிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் அரை வேக்காடாக வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பை போட்டுடலாம். சின்ன இதில் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அப்புறமா வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மூணு கூட போடுறேன், ஊறுகாய் தானே. அப்புறமா ஆட் பண்ணுவேன். போராது தான் ஆட் பண்ணுவேன். ஊறுகாய்னாலே உப்பு தானே இல்லையா? அதனால தானே ஊறுகாய் உடம்புக்கு கெடுதல். உப்பு எக்கச்சக்கமாக இருக்கும் இல்லையா அதில். அதனால் மேக்ஸிமம் கம்மியாக சாப்பிட்றது நல்லது. என்னைக்காவது ஒரு நாள் தான் நான்லாம் போட்டுப்பேன். டெய்லி ஊறுகாய் வச்சுலாம் சாப்பிட மாட்டேன். அவரும் அப்படி தான். என்னைக்காவது ஆசையாக இருக்கும் முருஞ்சத்துக்கு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதத்துக்கு. ஏனோ வச்சு சாம்பார் சாத்துக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்க மாட்டோம். அப்படிலாம் எல்லாருமே அவாய்ட் பண்ணுங்க ஊறுகாய். ஊறுகாய் வந்து குழந்தைகள் இந்த யங்ஸ்டர்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவாளே ஊறுகாவை அவாய்ட் பண்ணி பண்ண ஆரம்பித்தாலே நல்லது. இருந்தாலும் நம்ம நாக்கு சும்மா விடுமா நம்மளை? ஊறுகாவை கேட்கும். அதனால தான் இந்த வேணை இன்றைக்கி போட்டுட்ருக்கேன். நமக்கு நாக்கு கேட்கறது, ஊறுகாயை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரி, இப்போ நம்ம நல்லா வேகட்டும். இன்னும் வேகலை, நல்லா நசுங்கணும். இன்னும் நல்லா நசுங்கணும். இன்னும் குழ நசுங்கட்டும், குழைய குழைவாக நசுங்கணும். அதுக்கப்புறமா பொடியை போட வேண்டியதான். அரைச்சி வச்சுட்டேன். பொடியை அரைச்சிட்டேன். நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சொன்னேன் இல்லையா, அதை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு சொல்கிறேன். வேகட்டும் ஃபஸ்ட்டு. ஆச்சு நன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துடுத்து வெந்துடுத்து குழவா வெந்துடுத்து. இன்னுமே இந்த மிளகாப்பொடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணுமே, அதனால் போட்டுடலாம். மிளகாப்பொடி அதில் ஏறணுமே நல்லா, அதோட ருச்சி இல்லையா. ஆச்சு. நான் இப்போது இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
அப்புறம் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த இந்த பொடி இருக்கு இல்லையா, நார்மல் வரட்டு பொடி, அதையும் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கொஞ்சம் கலர் கொடுக்கும். காஷ்மீர் இது காஷ்மீரி சில்லி இல்லை, காஷ்மீரி சில்லி போட்டால் இன்னும் கலர் கொடுக்கும். கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டேன். கொஞ்சம் வெந்து இது மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய். கொஞ்சம் பெருங்காயம் போட்டு, பெருங்காயம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும் ஊறுகாய். கூட நான் அரை ஸ்பூன் பொடி போட்டிருக்கேன். காரம் வேண்டிக்கு மாதிரி இருக்குது, கலரும் வரல. ஓகே, இல்லை எண்ணெயும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் ரொம்ப எண்ணெயும் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா எண்ணெய் நிறையா இருந்தால் தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். அதை எண்ணெய்க்குள்ளேயே மூழ்கி இருக்கணும். காரம் கம்மியாக இந்த நார்மல் பொடி போடலாம், அதையும் போடலாம் கொஞ்சம். ஏன்னா அது மெந்தயத்தோடு கலந்துருக்கு அந்த மிளகா பொடி. அது ரொம்ப போட்டால் மெந்தி வாசனை ஜாஸ்தியாகிடும். அதனால் வெறும் தனி மிளகா பொடி ஒன்று போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருந்தால். காரம் ப்ளஸ் உப்பும் கம்மியாக இருக்கும். அதை பார்த்து டேஸ்ட் பார்த்து பார்த்து தான் எனக்கு ஊறுகாய் போட தெரியும். அளவெல்லாம் கரெக்டாக அந்த அளவுக்கு தெரியாது எனக்கு. ஊறுகாய் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் எடுத்து போட வேண்டியது.
எடுத்து இதில் இப்போதைக்கு வச்சுக்கிறேன். நான் பாட்டில் தேடி பாட்டில் கிளாஸ் பாட்டிலில் போட்டு வைக்கணும். இப்போதைக்கு செராமிக்கில் போட்டு வைக்கிறேன். இத்தனை எண்ணெய் ஊற்றியுமே எண்ணெய் போகாத மாதிரி இருக்குது பாருங்க. காமிக்கிறேன். எல்லாம் நல்லா ஒழிச்சு அந்த செராமிக் கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். இதில் அப்படியே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற டயத்துக்கு சாப்பிடுவேன். செம்மையாக இருக்கும் இல்லை? பாருங்க, ஊறுகாய் ரெடி. பச்சை தக்காளி ஊறுகாய் ரெடி. எப்படி இருக்குது பார்ப்போமா? எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போமா? இருங்க, எச்ச பண்ணக்கூடாது, அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்குறேன். ஒரு செகண்ட். நல்லா எண்ணெய் முதக்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப காரமும் இல்லை, அவ்வளோ போட்டுமே காரம் ஏறலை. போதும், இவ்வளோ காரம் போகிறோம். ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. நல்லா இருக்குது அந்த மெந்திய வாசனை, பெருங்காய வாசனையோட ஊறுகாய் நல்லா இருக்குது. தயிர் சாத்துக்கு இல்லைன்னா ஏதாவது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப அப்படி ஓவராக எலாபரேட்டாக எல்லாத்துக்கும் தொட்டுக்க ஆரம்பித்தா நமக்கு உடம்பு போயிடும். கொஞ்சோண்டு தயிர் சாத்துக்கு மட்டும் தொட்டுக்கோங்க. தக்காளி ஊறுகாய் பார்த்துருப்பேள், பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. தெரிஞ்சவா இது என்ன இது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லாதீங்க. தெரியாத குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்கா, அவளுக்காக தான் இதெல்லாம். அதனால் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நமஸ்காரம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன்.